அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எனக்கு ஒரு அநீதி நடக்கும்போது அது சரண்டர்ல அதை எதிர்த்து போராடாம கம்ப்ளீட்டா முழுமையாக ஏற்றுக்கொண்டு சரண்டரிலே சென்று விடுவதா, இல்லை அதை எதிர்த்து அதர்மத்தை எதிர்த்து போரிட வேண்டுமா, இதில் எது சிறந்தது அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பக்தி யோகம் அப்படிங்கிறது சரண்டர் அப்படிங்கிறது, இன்னொன்று கர்ம யோகம்னு வருது. இந்த ரெண்டும் வேற வேற இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிறதையும் சேர்த்து புரிஞ்சுக்கலாம். இந்த பக்தி யோகத்துக்கு எக்ஸாம்பிள் யார் எடுக்கலாம்னா, ஏக்நாத் எடுக்கலாம், கோரக்கும்பர் எடுக்கலாம், துக்காராம் எடுக்கலாம், நிறைய பேர் எடுக்கலாம். ஆனா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏக்நாத் மேல ஒருத்தர் வந்து ஒரு ரவுடி வந்து வேணும்ன்ட்டு அவரை வந்து அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக காரி உமிழ்கிறார். அப்படி உமிழும் போது அவர் வந்து அதை எதிர்க்கல, முழுமையாக ஏற்றுக்கொண்டு இறைவனிடம் சரணடைந்து தான் வேலையை அவர் பார்த்துட்டு இருக்கார். அது 100 முறை 108 முறை துப்பிய பிறகும் அவர் வந்து அந்த பொறுமையை வந்து காத்தார். அதன் விளைவாக வந்து அவனே வந்து சரணடைந்தான். அது விளைவு வேற. அதை தான் தன் மனைவியை வந்து கட்டிப்பிடிக்கும் அளவுக்கு அடுத்த ரவுடியை அனுப்புறாங்க. அப்பயும் வந்து அவர் வந்து ஃபுல் அக்செப்டன்ஸ்ல பொறுமையா தான் இருந்தார். அடுத்து கோரக்கும்பர் தான் சட்டியை கொண்டு போறார். சட்டியை வந்து வாங்கி வாங்கி உடைக்கிறாங்க. இது யார் பண்ணிய சக்தி அப்படின்ட்டு அவர் வந்து குயவர் சந்தைக்கு வந்து சட்டியை கொண்டு போறார் விற்கிறதுக்காக. அந்த சட்டியெல்லாம் நான் ரவுடி உடைக்கிறாங்க. அதையும் வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு எல்லாம் அவன் பிரசாதம்னு சொல்லிட்டு போயிடுறார். ஆனா கடைசியில அந்த சட்டி பறந்து பறந்து அவங்களே அடிச்சு அதுக்கு ஒரு தீர்வு காணப்பட்டது. இப்போ இந்த விஷயத்துல அவர்களெல்லாம் வந்து முழுமையான அக்செப்டன்ஸ்ல இருந்தாங்க. அதன் விளைவாக அங்கே வேலை நடந்தது. இப்ப அக்செப்டன்ஸ் இருந்தா வேலை நடக்காது அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிறது. அப்ப இந்த பக்தி யோகம்னா ஒண்ணுமே இல்லை. இப்ப என் வீட்டுல ஒரு திருடு போயிருச்சு, இல்லை என்னை ஒருத்தர் வந்து எதிர்த்து சண்டை போடுறார் அப்படின்னா நான் எங்க போவேன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அப்ப அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா அவர் வருகிறார். அவர் வந்து இருவருக்குள்ள பிரச்சனையை தீர்த்து வைத்து அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வந்து சொல்லி யார் மேல தவறு இருக்கோ அவரை வந்து அந்த தவற்றிலிருந்து நம்மை காத்து நம்மளை வந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்கிறார். அப்ப போலீஸ் ஸ்டேஷன் போறது அப்படின்னா அதர்மத்தை எதிர்ப்பது மாதிரி தான் வருது. அதர்மத்தை எதிர்த்து தானே எதிர்த்து ஒரு செயல் புரிவது அப்படின்னு வருது. ஆனா இதே தான் ஏக்நாத்து கோரக்கும்பரும் பண்ணானுங்க. அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போல, கண்ணன்ட்ட போயிட்டாங்க, இயற்கைகிட்ட போயிட்டாங்க, இறைவன்ட்ட போயிட்டாங்கன்னு வச்சுக்கணும்.
இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி தான் அவர்கள் அதையும் சரண்டர் அடைந்து விட்டான் அப்படின்னா எல்லாம் நீ தான் அப்படின்ட்டு ஃபுல்லா சரணடைஞ்சாச்சு. அப்போ ஃபுல் ப்ரொடெக்ஷன் அவங்க கொடுக்குறாங்க, அவங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க, அவங்க வந்து காப்பாத்திக்கிறாங்க அப்படிங்கிறதான் அங்க வருது. அப்ப அதுவே வந்து இன்டைரக்டா கர்மயோகமா வருது. ஒரு யோகம் பண்ணல, சரண்டர் அப்படிங்கிறது ஒரு செயல் தானே, பியூர் அக்செப்டன்ஸுங்கிறது ஒரு செயல் தானே. எதிர்ப்பது எப்படி ஒரு செயலோ, பியூராக முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் அந்த பக்குவம் என்பது மிகப்பெரிய செயல். சரண்டருங்கிறது மிகப்பெரிய செயல், அகங்காரத்தை அப்படி தூக்கி போடுற செயல். அந்த செயலின் விளைவாக அவர்களுக்கு தீர்வு காணப்பட்டது. அப்போ ஒரு ஆக்ஷன் அங்கே நடைபெறுது. அவங்க அக்செப்டன்ஸ் செய்து கொள்வதன் விளைவாக தெளிவாக அவனுக்குள்ள வந்து சில இவர் எதிர்த்து போராடுவதை விட 100 மடங்கு செயல் அங்கே சூப்பராக நடைபெறுகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது அவங்க வந்து எல்லா இடத்துலையும் பண்ணாங்க. 100% அப்போ துக்காராம் ஆகட்டும், ஏன்னா வந்து அடுத்தவர்களுக்காக அவர் எதிர்ப்பாரான்னா அடுத்தவங்களுக்காக எதிர்ப்பல. அவர் வந்து தன் மனைவி வந்து மனைவியை கட்டுப்பிடிக்கும் போது அவர் அடுத்தவர்னு சொல்லி எதிர்க்கல. கோரக்கும்பருடைய மனைவி குழந்தைங்க எல்லாம் வீட்டுல பட்டினி கிடப்பாங்க. அதுவும் இந்த பிரச்சனைனால அடுத்தவர்களுக்கு பிரச்சனை தான். இவர் அந்த பானையை வித்துட்டு வந்தாதான் வீட்டுல சாப்பாடு. அப்ப இவனை உடச்சிட்டனால வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் பட்னி தான். ஆனாலும் அவர் அடுத்தவங்களுக்கு அவர்கள் பட்னி கிடைக்கிறார்களே, அது அநீதியாச்சே, போராடல. அதே மாதிரி எரும மாடு விஷயத்துல ஃபுல் அக்செப்டன்ஸ் துக்காராம். ஏன்னா எரும மாடு இல்லைன்னா அவ கஷ்டப்படுவா, அது அடுத்தவளுக்கு அநீதி, தனக்கு இல்லை, தன் பொண்டாட்டி கஷ்டப்படுவா, தன் பிள்ளை கஷ்டப்படுவா அப்படிங்கிறதுல வந்து அங்கேயும் வந்து பெருசா வந்து அவங்க கணக்கு எடுக்கல. பொண்டாட்டி பிள்ளைலாம் சரண்டர்னு சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் அவங்க வந்து பெருசா அங்க கணக்குல எடுத்துக்கல. எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சரண்டர் ஆயிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி துக்காராம வந்து அவர் எங்கேயோ வெளியூர்ல இருக்கும்போது ஒருத்தனுக்கு கடன் தொல்லை என்று தண்டனை தரும்போது அதுக்கு பணத்தை கட்டிக்கிறாருன்னா அவர் தீர்வு தர்றாருன்னு இல்லை, அதுவும் சரண்டர்ல நடக்குது. ஸோ இருக்குது கொடுத்துடுறாரு, இல்லைன்னா கம்முன்னு இருந்துக்கிறாரு. இதுதான் சரண்டரே மொத்தமா. அது யோசிக்கிறது இல்லை அங்க. ஸோ எதுவுமே யோசிக்காமல் பியூர் சரண்டர்ல தான் எல்லா வேலையும் நடக்குது. அதன் மூலியமாக இப்ப என்ன அவங்க செயல் நல்லா தான் பண்றாங்க. ஒரு கர்மயோகிக்கு என்ன செயல் பண்ணுமோ அதை விட சூப்பராக அருமையாக அங்கே செயல் நடைபெறுகிறது. காரணம், அங்க போய் சரண்டராதன் விளைவாக அந்த செயலை கண்ணன் செய்ய ஆரம்பித்து விடுகிறான். ஆதலால் அங்கே செயல் நன்றாக நடக்கிறது. இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது கர்ம யோகம். அப்ப எனக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை கர்மயோகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பலனை எதிர்பார்க்காமல், அகங்காரம் இல்லாமல், நான் செய்கிறேன் என்ற பாவனை இல்லாமல், இதுவே சரண்டர் தான் இன்டைரக்டா. நான் செய்கிறேன் என்ற பாவனை இல்லாமல் அந்த செயலை எதிர்த்து ஃப்ரெண்ட்லி மேட்ச் பாவனையில அனைவரும் நண்பராக கருதி அண்ட் லவ் ஆல் கான்செப்ட்ல விருப்பு வெறுப்பு இல்லாமல் செயல் ஆற்ற வேண்டும் அப்படின்னு வருது. அப்ப அந்த செயல் ஆற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது நம்ம தெளிவா எடுத்துக்கணும். என்ன, விருப்பு வெறுப்பு இல்லாமல் அகங்காரம் இல்லாமல் நம்ம எடுத்து செயல் ஆற்றலாம், ஆற்றக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லை. ஆனா பீஷ்மர் வந்து அந்த திரௌபதி தொகல் எறியும் போது ஃபுல் சரண்டர்ல இருந்தா பிரச்சனை இல்லை. அவர் இயலாமையில உட்காந்துக்கிட்டார். சரண்டர் இல்லாம செயலும் இல்லாம இந்த இயலாமையில உட்காந்து அப்ப வந்து கர்மா வரதான் செய்யும். பீஷ்மர் அப்படிதான் உட்கார்ந்தார். ஸோ அதே அர்ஜுனனும் நான் போர் என்று வந்த பிறகு நான் போர் புரிய மாட்டேன், எனக்கு நாடே வேண்டான்ட்டு முதல்லயே தீர்மானித்து அவன் சரண்டர்ல போயிருந்தானே பிரச்சனையே இல்லை. இவன் போர்க்களத்து வரைக்கும் போருக்கு வந்தாச்சு, போர்க்களத்துக்கு வந்தாச்சு, போர் போடும்போது தன்னுடைய இயலாமை உள்ளே வந்த பிறகு ஞானத்தை பேசி எனக்கு வேண்டாம் அது வேண்டாம் சொல்றது வந்து இயலாமையின் வெளிப்பாடு, அது சரண்டரின் வெளிப்பாடு இல்லை. எனக்கு எதுவுமே தெரியாது எல்லாம் நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாலே நீ போர் போடுனா போர் போட்டுதான் ஆகணும். ஸோ அவன் தான் ஈகோல வந்துகிட்டு தன் இயலாமையை வெளிப்படுத்தி கொண்டு நான் செய்ய மாட்டேனுங்கிறான். அப்ப நீ இயலாமையில் செய்யாமல் இருப்பது தவறல்லவா? அதுவும் சரண்டர்ல செய்யின்னு தான் சொன்னார். நீ சரண்டராகி மீதெல்லாம் நம்ம இப்போ அர்ஜுனன் போர் புரிந்தானா அப்படின்னா போர்ல யாரு ஹீரோ பார்த்தா கண்ணன் தான். மொத்தம் இவர் தான் எல்லா planning execution A to Z இவர் தான் பண்றாரு, அவனுக்கு சாரதியா இருந்து. அப்ப அங்கேயே திட்டத்திட்ட அர்ஜுனன் போர் புரிந்தானா பார்த்தா சரண்டர்ல தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ அதனால வந்து பெருசா வந்து கர்மயோகியும் சரண்டரும் வேற வேற இல்லை அப்படின்னு ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஆனா சாதகன் வந்து எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு விஷயத்த சொல்லி பார்க்கிறோம். இப்ப வீட்டுல இருக்கிறாங்க, சொல்லி பார்க்கிறோம், கேட்கல. இல்ல வந்து ஒரு குரு இருக்கிறாரு, சிஷ்யன் இருக்கிறா, அம்மா அகங்காரத்துல இருக்காதம்மா, நீ ஓவரா திமிர்த்தனமா இருக்காதம்மா, ஓவரா செலவு செய்யாதம்மா, ஓவரா அப்படி இப்படி இருக்காதம்மா, எவ்வளவோ சொல்லி டெய்லி டெய்லி திட்டுறாரு, டெய்லி டெய்லி அள வைக்கிறாரு, டெய்லி டெய்லி சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த வேலை நடக்கல. நம்ம தான் டெய்லி பண்ணிட்டே இருக்கோமே, ஆனா அங்க நடக்கல அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பு போலாம், சரண்டருக்கு போயிருவோம். முழுமையாக அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு நான் பூரணமா சரண்டர்ல அவனிடம் இந்தா ஒப்படைச்சிட்டேன் உங்ககிட்ட, அந்த திருத்துற வேலை நீங்க பாத்துக்கோங்க, நீங்க என்ன செய்தாலும் அதை நான் ரசிக்க ஆரம்பித்து விடுகிறேன், நான் எதையுமே எதிர்க்க போறதில்லை, யாரையும் மாற்றி அமைக்க போறதில்லை, யாரையும் நான் திருத்த போறதில்லை, நான் நிம்மதியா முழுமையா சரண்டர்ல எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையை பயணிக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டாலே இதுவும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி, நீ பாத்துக்கோப்பா என்னால முடியல, பக்கத்துக்கு வரன்ட்ட சண்டை போட என்னால முடியல, டெய்லி டெய்லி சண்டை, நீ ஏன் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டு என்னை விடுவித்து விடு அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம வந்து அங்க சரண்டர் போயிடலாம். நான் சரண்டர்லாம் போக மாட்டேன், எந்நேரம் கர்மயோகத்துலதான் முட்டி மோதி, அப்ப இது இன்டைரக்டா ஒரு ஈகோ, நான் செய்கிறேன் அப்படின்னு ஒரு ஈகோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ட்ரை பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்லி மேட்ச்ல விருப்ப வெறுப்பு இல்லாம சூப்பரா அதை எக்ஸிக்யூட் பண்ணி ட்ரை பண்ணலாம். சப்போஸ் அது முடியல, மீண்டும் மீண்டும் அதே இது வந்துட்டு இருக்குன்னா சரண்டர்ட்டு போயிட்டு ஜாலியாகவும் இருக்கலாம். இது அவர்களின் இயல்பை பொறுத்தது. அதே மாதிரி சரண்டர்னு சொல்லிட்டு இயலாமைன்னு சொல்லி ஏமாற்றாம இருக்கணும். ஒரு பயத்தினாலேயோ ஒரு சோம்பேறினாலேயோ ஒரு இயலாமையினாலேயோ ஒரு மோகத்தினாலேயோ நான் வந்து செயலாற்றாம அவன் நாங்களாம் அவளை எதிர்க்க மாட்டேன்ப்பா, நான் நிம்மதியா சரண்டர்ல இருந்துக்கிறேன் அப்படின்னு ஏமாற்றி கொள்ளாமல் இருக்க வேண்டும். சரண்டருக்கு போயிட்டோம்னா 100% எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் அதை பிரசாதமாக அந்த நபர் மீது துளி வெறுப்பு குரோதம் எதுவும் இல்லாமல் அனைத்தையும் பிரசாதமாக சந்தோஷமாக ஆனந்தத்தை விட்டு கொடுக்காமல் ஏற்றுக்கொள்ளும் அந்த பக்குவம் தான் சரண்டர். அப்படி முழுசா சரண்டர் ஆயிட்டோம்னா கண்ணை வந்து வேலைக்கு வந்துருவான் நமக்காக அவன் வேற. அதை சொல்லியிருக்காருல பகவத்கீதையிலேயே, அவர்கள் என்னுடைய மனைவிமார்கள் ஞானேஸ்வரியில சூப்பரா சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய யோக சேமத்தையும் லோக சேமத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ அவனிடம் சரணடைந்து விடு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறான். A to Z. So அந்த மாதிரி அங்கே சரணடைஞ்சிட்டு போயிட வேண்டியதான். நம்மளோட ஹை எக்ஸ்பர்ட்டு அறிவாளி, அவன் நினைச்சா எப்படி வேணா சூழலை யாரை வேணா மாத்தலாம், நான் ஏன் மாத்துறதுக்கு போராடிட்டு நான் வந்து ஏன் கஷ்டப்படணும் அப்படின்ட்டு முழுசா சரண்டரின் உண்மையை தெரிந்து, சரண்டர் உன்னதமானது. இந்த ஒரு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னா அவன் சூப்பரான நேர்மையான அறிவாளியான திறமையான அனைத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு அதிகாரி இருந்தா என்ன பண்ணுவான், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான் அவர் பாத்துக்கிறவாருன்னு சரண்டர் ஆகிற மாதிரி. அதை விட பல லட்சம் மடங்கு சூரியனையே மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை படைத்த கண்ணனிடம் ஞானதேவரிடம் நான் அவர்களை ஒப்பிட்டு விட்டு சரணடைந்து விட்டால் நிம்மதியா ரிலாக்ஸா இருக்கலாம். ஏன்னா என் வேலை முடிஞ்சிருச்சு, சரணடைஞ்சிட்டேன், நான் கர்ம யோகத்தையே பண்ணிட்டேன். இன்டைரக்ட் நான் போய் சரணடைவது என்பது ஒரு யோகம், அதை சூப்பரா பண்ணிட்டேன் அப்படின்னு ரிலாக்ஸ்டா ஆகலாம். இல்ல சில இடங்களில் அப்படி நீ சரண்டர்ல இருக்கும் போதே அவரே நம்மளை இயக்குவார். சில செயல்கள் வந்து என்னுடைய பிரயத்தனம் இல்லாமல் நான் சாட்சி பாவனை இருந்தாலே என்னிடம் இருந்து சில செயல் நடைபெறலாம் அவருடைய இயக்கத்தின் பேர்ல. அப்படியே அவரே நம்மளை கர்ம யோகமும் செய்ய வைக்கலாம். இல்ல நமக்காக அவரே வந்து அந்த செயலை செய்து முடிக்கலாம். அது எப்படி வேணா நடக்கலாம். ஆனா பக்தி யோகி நான் செய்யவில்லை, எல்லாம் அவன் பிரசாதம் வந்து தெளிவா இருப்பான். அதுல இயலாமை துணிவு இருக்காது, பயம் இருக்காது, ஆசை பற்று மோகத்தினால் எதுக்கு வம்புன்ட்டு உட்காந்துட்டு இருக்கல.
ஸோ அந்த எதுவுமே இல்லாம பூரணமாக இது நீ பார்த்துக்கோப்பா, எதுனாலும் நான் 100% பாதிக்காமல் இண்டிபெண்டாக சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஃபீலை வந்து அங்க ஒப்படைக்கிறது தான் சரண்டர். அங்க ஏமாத்தாம இருக்கணும். இங்க கர்மயோகம் அப்படிங்கிற பேர்ல இந்த ஈகோ, நான் பண்றேன் அப்படின்னு ஈகோ வராம பாத்துக்கணும். அதுக்குதான் ரிசல்ட் துள்ளி எதிர்பார்க்க கூடாது. நான் செய்கிறேன் என்ற பாவனையும் அங்க இருக்கக்கூடாது. ஏன்னா ரிசல்ட்டுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஸோ அப்ப அகங்காரம் இல்லாமல், நான் செய்கிறேன் என்ற பாவனையும் இல்லாமல், துளி கூட பலனை எதிர்பார்க்காமல் இந்த காரியத்தை நான் செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல பண்ணும்போது இன்டைரக்டா அதுவே ஒரு சரண்டர் ஆயிரும். அங்க வந்து ஈகோ இல்லாம பாத்துக்கணும். ஒரு பலன் மீது சிறு பற்று வந்திருக்கா இல்லாம பாத்துக்கணும். இப்படிதான் நம்ம ஏமாத்திக்கணும். இந்த பலன் மீது பற்று இல்லாமல் ஏமாத்தாமலும், சரண்டருங்கிற பேர்ல இயலாமையில போய் தன்னை ஏமாற்றி கொள்ளாமலும், தெளிவாக பலன் மீது பற்று இல்லாமல் நான் அகங்காரமும் இல்லாமல் செயலை செய்யலாம். இல்ல பூர்ண சரண்டர் ஆயிடலாம். இல்ல 2 தடவை ட்ரை பண்ணிட்டு முடியலன்னா 3வது தடவை சரண்டருக்கும் போகலாம் அப்படிங்கிறது. இந்த சரண்டருங்கிறது ஒரு பாத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். எதுக்கு எடுத்தாலும் நான் வந்து சண்டை போட்டுட்டே இருக்கேன், மாற்றி அமைக்க முயற்சிட்டே இருக்கேன், சூழலோடு போராடி கொண்டே இருக்கிறேன், அதுவும் எனக்கு வந்து எவ்வளவுதான் முயற்சி பண்ணி முடியல அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்போது நீங்க இங்க வந்து சரண்டருக்கும் போகலாம் அப்படிங்கிற ஒரு வழி இருக்கு என்பதை தெரிந்து கொண்டு பூர்ணமா ஒப்படைத்து விட்டு ரிலாக்ஸ் ஆகலாம். அதே சமயம் இங்க வந்து சாதகன் வந்து நான் சரண்டர்லாம் இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிடலாம். உள்ள வந்து அவனே அறியாம ஒரு கர்மயோகம் உந்துதுன்னா சரி, அவர் சரணடைந்து அவர் நம்மை இயக்கிறார் என்று நினைத்து இயங்கி அதன் பலனையும் எதிர்பார்க்காம நான் செய்கிற என்ற பாவனை இல்லாமல் இயங்கவும் செய்யலாம். ஸோ இதுல முழுமையாக பூரணமாக நீங்கள் வந்து செய்தால் அது தவறல்ல. அது எல்லா இடத்துலையும், இந்த இடத்துல பர்டிகுலரா இது, அந்த இடத்துல பர்டிகுலரா இது அப்படின்னு இருக்க வேண்டியதில்லை. ஸோ எந்த இடமாக இருந்தாலும் நாம் தெளிவாக அதுல ஏமாற்றிக் கொள்ளாமல் இந்த இருவழியில் தன் இயல்புக்கு ஏற்று எது வந்தாலும் அது சரி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.